தஞ்சாவூரில் கந்துவட்டி விவகாரத்தில் வீடு புகுந்து மிரட்டும் பகீர் வீடியோ வெளியாகியுள்ளது. டாஸ்மாக் பாரை குத்தகைக்கு விட்ட விவகாரத்தில் நடந்தது என்ன?
என்னய்யா, நீ என்ன பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறியா? சும்மா கடு என்னையா நினைச்சிட்டு இருக்கா?
நல்லபடியா தான் சொல்றேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்காங்கிறா? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்காங்கிறா? நீ பிரச்சனை பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்க. நீ என்னதான் பண்ணியா? பண்ணியா பாப்போம். நீ பண்ணியா? நான் உட்கார்றேன் இங்கே. நீ பண்ணியா? உன்னை அசிங்கப்படுத்தி இது பண்ணி நான் பாக்குறேன். இந்த 15 லட்ச ரூபா பரவாயில்ல. உட்காரியா? நீ பாக்குற. நீ போடியா.
கந்துவட்டி தொடர்பாக வீடு புகுந்து பணம் கேட்டு மிரட்டும் பரபரப்பு காட்சிகள்தான் இது. தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் போலீசார் எடுத்த நடவடிக்கையின் பின்னணி என்ன?
பேரப்புள்ள நடக்கிற பொசிஷன் வந்து ஒரு ரூபா வட்டியா சுத்திப்படா பேச 16 லட்சம் நம்ம கையை பேச்சு தொலைச்சு போட தொலைச்சு பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
பேச்ச மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கா?
அரசியல்ல போகணும், மரியாதையா போகணும். சரி, நாலு பேருக்கு வெளியில தெரியக்கூடாதுன்னு கொடுத்த மாதிரி வாங்கணும்னு பாக்குறேன். மொத்தம் அதுல வட்டி கொடுத்தாருமே 15 லட்சம் ரூபாய்க்கு வட்டி கொடுத்தாரு. ஒரு ரூபா கொடுத்துருக்கேன் வரைக்கும் 14 லட்சம் கடன் கூட ஒரு ரூபா கொடுத்துருக்கேன்.
நின்னு போச்சு.
இல்ல ஒரு ரூபா நீ கொடுத்தியாடா?
இங்க பாரு, கடன்
பேச்சு மாதிரி பேசுற.
தஞ்சாவூர் விளார் சாலையைச் சேர்ந்தவர் 59 வயதான பத்மநாபன். இவர் தஞ்சாவூர் வடக்கு வாசலைச் சேர்ந்த பப்பு என்கின்ற கிருஷ்ணமூர்த்தியின் மதுபான கூடத்தை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வந்தார். அதற்காக மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து வந்துள்ளார். கொரோனா தொற்று காலத்தில் மதுபான கூடங்களுக்கு பல்வேறு கெடுபிடிகள் விதிக்கப்பட்டதால், போதிய வருமானம் இல்லாததால் பத்மநாபனால் உரிய தொகையை கிருஷ்ணமூர்த்திக்கு வழங்க முடியவில்லை. இதனால் பத்மநாபன் கொடுக்க வேண்டிய தொகைக்கு கூடுதலாக வட்டி சேர்த்து கேட்டுள்ளார் கிருஷ்ணமூர்த்தி. பத்மநாபனின் வீடு புகுந்தும் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக அண்மையில் இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் பத்மநாபனை இவர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு அவர் தஞ்சாவூர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து பத்மநாபன் மகள் ராகவி மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் பப்பு என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி, அவரது தம்பி முத்துக்குமார் மற்றும் பாஸ்கர் ஆகிய 3 பேர் மீது கந்துவட்டி கேட்டு கொடுமைப்படுத்தியது உள்ளிட்ட 2 பிரிவின் கீழ் வழக்கு பதிந்துள்ளனர். அதில் கிருஷ்ணமூர்த்தியை கைது செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள 2 பேரை தேடி வருகின்றனர்.